ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நீ என் கையினை தொட்டுவிட்டாய் அல்லவா? உன் தாயானவள் சொன்னவுடன் நீ எதை பற்றியும் சிந்திக்காமல் நம் அம்மா நம்மை தொட சொல்லி விட்டாள் என்று என் கையை நீ தொட்டுவிட்டாய் அல்லவா? அதற்காக உன் கைகளில் ஒன்றை நான் தர முடிவெடுத்திருக்கிறேன். என் தங்கமே, நீ நடக்கவே நடக்காது என்று ஒரு விஷயத்தை ஓரம் கட்டி வைத்திருக்கிறாய். அந்த விஷயத்திற்காக எத்தனையோ முயற்சிகளை ஒரு சமயத்தில் நீ மேற்கொண்டிருந்தாய். ஆனால் எதுவும் கை கொடுக்காமல் இனி வேறு எதுவும் நடக்காது, இதுதான் நம் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராது, அதனால்தான் நமக்கு கிடைக்காமல் சென்று விட்டது என்று அத்தனை நீ உத்தறிவிட்டாய். என் தங்கமே, அந்த விஷயம் உனக்கு எத்தனை முக்கியமானது, நீ எத்தனை ஆசை கொண்டாய், அதை நடத்தியே தீர வேண்டும் என்று எத்தனை முயற்சிகளை மேற்கொண்டாய், அத்தனையும் உனக்கு தோல்வியில் முடிந்துவிட்டது. அதனை எண்ணி என் குழந்தை நீ வருத்தம் அடைந்தாய் அல்லவா? என் தங்கமே, அந்த வருத்தங்களை எல்லாம் போக்கும் விதமாக தான் உன் அம்மா அந்த விஷயத்தை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான நாளை குறித்துவிட்டு வந்திருக்கிறேன். என் தங்கமே, இன்று அந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். என் செல்ல குழந்தைக்கு நான் சொன்ன தேதியில் சர்வ நிச்சயமாக உன் தாயானவள் அதனை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். என் குழந்தையே, அப்பொழுது உனக்கு புரியும், நாம் எதை நினைத்தோம், இத்தனை காலம் வருத்தப்பட்டோமோ அதை நம் அம்மா மறக்கவில்லை. நாம் வேண்டாம் என்று ஒதுக்கி விட்டு சென்றால் கூட நம் தாயானவள் அதனை நமக்கு தந்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்து வந்திருக்கிறாள் என்று. என் குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு மறந்துவிடலாம். நம் வராகியிடம் சொல்லிவிட்டோம், ஆனால் நடக்கவில்லை என்று நீ சென்று விடலாம். ஆனால் நீ ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், நீ என்னிடம் சொல்லிவிட்டாய் என்றால் அதை உன் அம்மா உனக்கு நிறைவேற்றி தரும் வரை ஒருபோதும் அந்த விஷயத்தை மறக்க மாட்டேன் என்று. என் குழந்தையின் கைகளில் அதனை ஒப்படைக்கும் வரை நான் ஒருபோதும் ஓயமாட்டேன் என்பதையும் உன் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நீ நடக்காது என்று அதை விட்டு சென்று விடுவாய், ஆனால் உன் அம்மா நான் அப்படி செல்லவில்லை. அந்த விஷயத்தை உனக்கு நடத்தி தருவதற்கு இன்னமும் என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த வேலைகளை எல்லாம் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதற்கான கால நேரம் கூடி வருவதற்கான நேரத்தை நான் எதிர்நோக்கி பார்த்து கொண்டிருந்தேன். இப்பொழுது அந்த நேரம் வந்துவிட்டதனால் என் குழந்தையே, உன் கைகளில் நான் சர்வ நிச்சயமாக அதனை ஒப்படைக்கப் போகிறேன். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், நாம் இத்தனை காலம் வேதனைப்பட்டோம், எல்லாவற்றையும் நம் தாயானவள் பார்த்து கொண்டுதான் இருந்து விட்டாளே என்று. என் குழந்தையே, நீ கவலைப்படாதே, நீ வருத்தம் கொள்ளாதே. உன் அம்மா உனக்கு தர வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் குழந்தையே, உனக்கே அது தெரியும் அல்லவா? உன்னுடைய முயற்சிகளும் உன்னுடைய நம்பிக்கையும் எந்த அளவிற்கு ஒன்றை பெற நினைக்கிறதோ அந்த அளவிற்கு நீ அதனை பெற முயற்சி செய்வாய். அப்படியும் உன்னால் பெற முடியவில்லை என்றால் உன் அம்மா நான் நிச்சயமாக அதனை உனக்கு பெற்று தருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இன்று இருக்கின்ற சூழ்நிலை உனக்கு அது கிடைத்தால் நீ வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருப்பாய், சந்தோஷமாக இருப்பாய் என்று உன் அம்மா எனக்கு தோன்றியது. அதனால் அதனை உடனடியாக உனக்கு தருவதற்காக வரவேண்டும் என்று நான் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டேன். என் குழந்தையே, நான் சொல்லும் பொழுதே உன் முகத்தில் மிகப்பெரிய சந்தோஷத்தை என்னால் காண முடிகிறது. அப்படி இருக்கும் பொழுது அது உனக்கு கிடைத்து விட்டால் நீ எத்தகைய சந்தோஷம் அடைவாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, இந்த உலகத்தில் வேறு எதுவும் உன்னை விட்டு சென்றாலும் நீ வருத்தம் கொண்டிருக்க மாட்டாய். ஆனால் இந்த ஒரு விஷயம் உன்னை விட்டு சென்றதால் நீ எத்தனையோ வேதனை அடைந்து எத்தனையோ தடவை மனதிற்குள் புழுங்கி அழுது கொண்டிருக்கின்றாய். நீ இதுவெல்லாம் எனக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டிருந்தாயா? என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய கவலைகள், மன கஷ்டங்கள், நீ அழுது புலம்புவது எல்லாமே மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நான் ஒருபோதும் அதை அறியாமல் இருப்பதில்லை. உன்னுடைய கண்ணீர் இந்த தாயின் மனதை கரைய வைத்தது. என் குழந்தைக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்து விட்டோமே, உடனடியாக கைகளில் அதனை சேர்த்துவிட வேண்டுமே என்று நான் முடிவெடுத்து விட்டேன். என் தங்கமே, இனியும் நீ ஒருபோதும் தாமதிக்க வேண்டாம். இனிமேல் அந்த விஷயத்தை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். நீ ஏற்கனவே அந்த விஷயத்தை பற்றி கவலைப்படக்கூடாது, மறந்துவிட வேண்டும் என்று நினைத்து விட்டாய். அதனால் உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் நிறைய, அதனால் உனக்கு ஏற்பட்ட வலிகள் அதிகமாக இருந்ததனால் அதனை மறக்க வேண்டும் என்றல்லவா நீ நினைத்திருந்தாய். என் குழந்தையே, இனிமேல் நிச்சயமாக உன் தாயானவள் உனக்கு அதனை நிறைவேற்றி தரும் காலம். என் தங்கமே, நீ இத்தனை நாள் அதற்காக அனுபவித்த வேதனைகள் எல்லாம் உன்னை விட்டு சென்றுவிடும். அதுவெல்லாம் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக மாறிவிடும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. உன் அம்மா இன்று மன சந்தோஷத்தோடு தான் உன்னிடம் பேச வந்தேன். ஏனென்றால் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை உன் அம்மா நான் முழுமையாக அறிந்து வைத்திருக்கிறேன் அல்லவா? என் குழந்தைக்கு என்ன வேண்டும், எப்போது வேண்டும், என் குழந்தை அதை நினைத்து எத்தனை கவலைப்பட்டது என்பதையெல்லாம் நான் நிச்சயமாக மறக்கவில்லை. அதை எல்லாவற்றையும் நான் நன்கு அறிந்து கொண்டவள் உன் தாயானவள் நான் அல்லவா? என் தங்கமே, நீ கவலைப்படாதே. நிச்சயமாக உன் அம்மா உனக்கு தர வேண்டும் என்று நல்ல முடிவை தான் எடுத்திருக்கிறேன். இனி நான் உனக்கு தராமல் செல்ல மாட்டேன். நீ என் மீது சந்தேகம் கொள்ளாதே. நிச்சயமாக உன் கைகளில் அதனை கொடுத்து சிறப்பிக்கும் நேரம் மிக அருகிலே வந்துவிட்டது. உன் தாயானவள் உனக்கு வாக்கு தரும் பொழுது என் குழந்தை நீ என்னை நம்புவாய் என்று நான் முழுமையாக நினைக்கின்றேன். என் பிள்ளையே, இத்தனை நாட்களாகவும் அனுபவித்த கவலைகளுக்கு எல்லாம் மொட்டு மொத்தமாக நான் தீர்வினை கொண்டு வந்து தந்து விடுகின்றேன். உன் அம்மா அவ்வளவு எளிதாக உனக்கு வாக்கு தரமாட்டேன். நான் தந்து விட்டேன் என்றால் அதை நான் காப்பாற்றாமல் இருக்க மாட்டேன். அது உன் கைகளில் வந்து சேர்வதற்கான ஏதாவது ஒரு அறிகுறிகளை உனக்கு இன்று நான் காட்டி தந்து விடுவேன். நம்மிடம் வந்துவிட்டால், நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவதற்கு வந்துவிட்டாள் என்று என் குழந்தை எத்தனை எத்தனையோ கஷ்டங்களில் இருந்து நீ எல்லாவற்றையும் கடந்து இந்த தாயிடம் வந்து மன்றாடி கொண்டிருந்தாய். அம்மா, நீ எப்பொழுதுமே எனக்கு கஷ்டத்தை மட்டுமே தந்து கொண்டிருக்கிறாய். நீ எனக்கு மட்டும் நல்லதே செய்ய மாட்டாயா? என்னை மட்டும் ஏன் இப்படி தவிக்க விடுகிறாய் என்று என் குழந்தை நீ என்னை அப்படி பார்த்து கேட்டாய் அல்லவா? என் தங்கமே, நீ அப்படியெல்லாம் நினைக்காதே. என்னுடைய எல்லா குழந்தைகளும் இதே வார்த்தையை தான் என்னிடம் சொல்வார்கள். எல்லோருக்குமே அதற்கான நேரம் வரும்பொழுது தானே உன் அம்மா அதனை நிறைவேற்றி தர முடியும். அதுவரை நீங்கள் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நிச்சயிக்கப்பட்ட விதி என்பது என் குழந்தையே, அதை மாற்றிவிட யாராலும் முடியாது. என் தங்கமே, அம்மா நான் வாழ்க்கையில் கஷ்டங்களை சந்தித்து விட்டேன் என்பதற்காக தான் எனக்கு எதுவும் கிடைக்கவில்லையோ, நான் இன்னும் கஷ்டங்களை மட்டும்தான் சந்திக்க வேண்டுமோ, என்னை இந்த வாழ்க்கையில் இப்படியே நீ ஆக்கி விடுவாயா, இந்த வாழ்க்கை எனக்கு எல்லாம் நல்லதையே செய்து கொடுக்காதா என்று என் குழந்தை நீ வருந்தாதே. என் தங்கமே, உன்னுடைய தேவை எது என்பது எனக்கு நிச்சயமாக தெரியும். நீ இது போன்ற எண்ணங்களையெல்லாம் மனதில் வைத்து கொள்ளாதே. என் குழந்தையே, இனி நீ எங்கே சென்றாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, உனக்கு துணையாக, உனக்கு பாதுகாப்பாக, உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்ற எப்பொழுதும் உன்னோடு உன் அம்மா நான் பயணிப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை நான் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். ஏனென்றால் ஒரு பிள்ளையை பாதுகாப்பது ஒரு தாயினுடைய மிகப்பெரிய கடமை அல்லவா? அந்த கடமையினை உன் தாயானவள் நான் தவறாது செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ இதுவரை உணரவில்லை என்றாலும் இனிமேல் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களில் இருந்தும் நீ என்னை உணர்ந்து கொள்வாய். யார் உனக்கு உதவி செய்கின்றார்களோ, யார் உனக்கு ஆபத்தில் கை கொடுக்க வருகின்றார்களோ அவர்களை ஒருபோதும் நீ உதாசீனம் செய்து விடாதே. ஏனென்றால் நான் எந்த ரூபத்திலாவது வந்து உன்னை பார்ப்பேன் என்பது உனக்கு தெரியாது அல்லவா? நான் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் உன் அருகில் வந்து நிற்பேன் என்பதை என் குழந்தை நீ நினைவில் வைத்துக்கொள். நிச்சயமாக நான் சொன்ன தேதியில் உன்னுடைய விஷயத்தை உனக்கு நிறைவேற்றி தருவதை நான் பொறுப்பாக எடுத்துக்கொண்டு விட்டேன். என் தங்கமே, நீ கலக்கம் கொள்ளவே கூடாது. எப்பொழுதுமே வருத்தப்படக்கூடாது. நமக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்று நீ நினைத்த காரியத்தை உன்னை விட்டுவிடக்கூடாது என்று நிச்சயமாக அது உனக்கானது என்றால் உன்னை விட்டு வேறெங்கும் செல்லாது. உன்னிடம் வராமல் அது எங்கும் செல்லாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க போகின்ற நாட்களை நினைத்து நீ நிச்சயமாக முகம் மலரப் போகின்றாய். நீ எப்பொழுதுமே சிரித்து கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் ஆசைப்படுகிறேன். என் குழந்தையின் ஆசையை நானும் நிறைவேற்றி தரப்போகிறேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.